வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியுமா அப்படிங்கிற பெரிய கேள்விக்கான விடையை தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 144 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 1159 ரூபாய் 20 பைசாவும், 10 கிராம் 1449. காலை நிலவரத்தில் கிராமுக்கு 10 பைசாவும் கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற அதே வேளை அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 11,225ஆம், சவரன் 89,800ஆம், 10 கிராம் 1,12,250 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் 24 கிராம் தங்கத்தோட விலை காணப்படுற விலை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,289ஆம், சவரன் 82,312ஆம், 10 கிராம் 1,02,890 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் மீண்டும் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. காலை நேரத்தில் கிராமுக்கு 1 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 2000, சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ 1000 1500 வரைக்கும் இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க.